ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது ஒரு வித்தியாசமான விலாகு, motovlog இல்லை, புதுசாக இருக்கும் பாருங்கள் நீங்களே. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மரம் வந்து மார்னிங் டைம் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த ரோடும் இந்த மரம் அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்குறக்கு. இதோ வந்தான், தெரியுதா உங்களுக்கு? டார்ச்சர் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கான் என்ன ஒரு மணி நேரமாக இப்போ வெளியே கூட்டிகிட்டு போக சொல்லி. சரி, உங்களுக்கு இவனை காமிக்கணுங்கிறக்காக தான் இந்த விலாகு. என்ன நீங்கள் விலாகில் வரீங்களா? ஆ ஆ என்ன என்ன? ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது ஒரு வித்தியாசமான விலாகு, motovlog இல்லை, புதுசாக இருக்கும் பாருங்கள் நீங்களே. இன்றைக்கி நம்ம விலாகில் புதுசாக உங்களுக்கு ஒரு ஆளை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போகிறேன். அவர் யாரும் இல்லை, எங்கள் வீட்டு Simba தான். அவருக்கு வந்து எப்படின்னா மார்னிங்கும் ஈவினிங்கும் நான் ஒரு வாக்கிங் கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கணும். அதுக்கு வேண்டி அடம் பிடிச்சி அடம் பிடிச்சி ரொம்ப சண்டை சண்டை போடுவான். இப்போ கூட வெளியே கத்திட்டு தான் இருக்கான். பாருங்கள், நீங்களே பாருங்கள். இதோ வந்தான், தெரியுதா உங்களுக்கு? டார்ச்சர் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கான் என்ன ஒரு மணி நேரமாக இப்போ வெளியே கூட்டிகிட்டு போக சொல்லி. சரி, உங்களுக்கு இவனை காமிக்கணுங்கிறக்காக தான் இந்த விலாகு. சவுண்டு கேட்குதா? இப்போ இங்கே வந்துட்டான் பாருங்க. என்னடா Simba, என்ன எதுக்கு இப்போ கத்திட்டு இருக்க நீ? ஆ, இப்போ நான் கதவை திறக்க போகிறேன், பாருங்க அவனை என்னென்னு சேட்டை பண்ணுறான்னு. என்ன பண்ணும்? வெளியே போகணுமா? வாக்கிங் போகணுமா? ஆ, வாய் மட்டும் இல்லை பேசுறதுக்கு. போகலாம் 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 போகலாம், வாக்கிங் போகலாம்.
எங்கே போகணும்? Walking போகணுமா? ஆ, நான் வரல. போக வேண்டாம், நம்ம போக வேண்டாம். எப்படி மிரட்டுறான் பாரு. போகணுமா? ஆ, எங்கே போகணும்? எங்கே போகணும்? எங்கே போகணும்? உட்கார், உட்கார் கீழே, உட்கார், உட்கார், உட்கார் கீழே, உட்கார். குட் பாய். எங்கே போகணும்? வெளியில் போகணுமா? சரி, போகலாம் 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 போகலாமா Simba? போகலாமா? ஓகே, வா போகலாம். வெயிட் பண்ணு, போகலாம். அவருக்கு மார்னிங்கும் கரெக்டாக 6:30க்கு நான் அவரை கூப்பிட்டு வெளியே வந்துடணும், walking போயிடணும். அதே மாதிரி ஈவினிங்கும் ஒரு 4:30லேருந்து அடம் பிடிக்கிறக்க ஆரம்பிச்சிருவார். அது எங்கிட்ட மட்டும் ரொம்ப pet, வேறு வழியே இல்லை. நான் கூப்பிட்டு போயே ஆகணும். அந்த மாதிரி அடம். இப்போ ஒரு மணி நேரமாக சத்தம், பயங்கர சத்தம், கற்று கத்துன்னு கத்தி. இதுக்கிடையில் ஃப்ளைட் வேறு வருது. ஃப்ளைட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் பார்த்தா. இது லேண்ட் ஆக போகுது. ஒரு மணி நேரமாக கத்தி அடம் பிடிச்சி இப்போ வெளியில் வரணும்னு எங்கள் கூட இப்போ வெளியில் வந்திருக்கார். இவருக்கு இதே தான் வந்து எல்லா ஏரியாவும் கொஞ்சம் பார்த்துட்டு ஜாலியாக சுற்றிட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிடணும். அப்புறம் பிரச்சனை இல்லை. இவர் கூப்பிட்டு வரலன்னா அழுகிறது, சத்தம் போடுறது எல்லாம் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் ரொம்ப சத்தம் பண்ணி ரகளை பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி. பகல்லெல்லாம் ஃப்ரீயாக தான் இருப்பான் வீட்டுக்குள்ளே. ஆனால் அவருக்கு வந்து இந்த டைம் மட்டும் பழகிட்டான் நல்லா. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மரம் வந்து மார்னிங் டைம் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த ரோடும் இந்த மரம் அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்குறக்கு. செம ஒரு சன்லைட்டு வியூவும் தெரியும். இது வந்து இப்போ ஈவினிங் டைம்னால சன் அந்த பக்கம் இருக்கும், மரத்துக்கு அந்த பக்கம். இதே மாதிரி மார்னிங்கும் ஒரு வியூ தெரியும், அது சூப்பராக இருக்கும், பார்த்தாலே தெரியும். நான் இன்னும் கொஞ்சம் தூரமாக போய் உங்களுக்கு காமிக்கிறேன்.
உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த சன்லைட்டோட வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ஈவினிங் டைம்னால சன் செட் ஆக போகுது. இந்த கடையில் தான் இவரோட டைம் பாஸே வந்து வெளியில் இப்படி வந்து சுற்றணும். ஆ சிம்பா எங்கே போயிட்டுருக்க? சிம்பா இழுக்கக்கூடாது. ஏன் அவன் இப்படி ரோப் போட்டிருக்கேன்னா, ஏன் அவன் இப்படி லீஷ் போட்டு ரோப் போட்டு நான் பிடிச்சிருக்கேன்னா, இவன் டக்குன்னு ஓடிடுவான். எவ்வளோ ட்ரெயின் பண்ணி பார்த்தேன், முடியல. ஸோ இவனுக்கு கொஞ்சம் இந்த வெளியில் ஓடுறது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எப்பவுமே கொஞ்சம் ரன்னிங்கில் தான் இருப்பார். அதனால இவர் கொஞ்சம் கண்ட்ரோலாக தான் வச்சுருக்கணும். சண்டைக்கு போவார். இது குட்டி பழகிருச்சு, அதனால அது கூட சண்டை போடுறதில்ல. நில்லு நில்லு சிம்பா, இங்கே பாரு, சிம்பா இங்கே பாரு, வா. அவர் ரொம்ப பாசம், அதே டைம் கொஞ்சம் கோபம் அதிகம். அதனால வேறு நாய் dog எல்லாம் பார்த்தா கொஞ்சம் கோபம் வரும். பூனை மேலே பூனை வந்துச்சுன்னா ரொம்ப கோபம் வரும். பூனையை சுத்தமாக பிடிக்காது அவருக்கு. இவனுக்கு இப்போது 4.5 வயசு ஆகுது. எங்கள் வீட்டில் ஒரு இன்னொரு மெம்பர், இன்னொரு குழந்த மாதிரி இவன். எல்லாத்துக்கும் செல்லம். நான் பண்ணுற சேட்டை அந்த மார்னிங் டைமும் ஈவினிங் டைமும் ரொம்ப தொந்தரவு பண்ணுவானுங்கிறக்காக தான் அது காமிக்கணுன்னு தான் நான் இப்போ இவனை வெளியே கூப்பிட்டு வர்றது இந்த விலாகில் காமிக்கிறேன். சரி, உங்களுக்கும் இவனை கொஞ்சம் பார்த்த மாதிரி இருக்கணும்ல.
நீ ஏன்டா பின்னாடியே வந்துட்டுருக்க? ஆ, என்ன வேணும் உனக்கு? இது வந்து குட்டி, எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இங்கே இருந்தது ஒரு நாய், பெரிய நாயோட. அது மிரட்டாத, பாவம், வேண்டாம் வேண்டாம். ஒரு பெரிய நாய் குட்டி போட்டுது, அது அதோட குட்டி தான் அது. இப்போ கொஞ்சம் வளர்ந்துருச்சு. சம்டைம்ஸ் அது பார்த்தா கொஞ்சம் கோபம் வரும், வீட்டுக்கிட்ட அது வரக்கூடாதுன்னு. நோ. ஸோ அதனால் கொஞ்சம் ஒர ஒரன்னு ஆக்ரோஷமாகறாரு, அவ்வளோதான். வீட்டுக்கு போகலாமா? வா, உள்ள வா, உள்ள போ. நோ, வா, உள்ள வா Simba, உள்ள வா, உள்ள வா Simba, அமைதியாரு. நோ. அது இங்கே இவர் வந்து நிற்கிறாங்க. சரி, என்ன என்ன நீங்கள் விளாகில் வரீங்களா? ஆ ஆ என்ன என்ன? அம்மாவுக்கு வந்து செடி மரம் அதெல்லாம் வைக்கிறதுனா கொஞ்சம் பிடிக்கும். ஸோ பழைய வீட்லேயும் சரி இங்கேயும் சரி, வந்தோடனே இந்த செடியெல்லாம் நிறைய வச்சுட்டாங்க. அது வீட்டை சுற்றும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த விலாக் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்து இன்னொரு விலாகில் பார்ப்போம். நேவிகேஷன் டிஸ்பிளே மாட்டியிருந்தது உங்களுக்கு திரும்ப இன்னொரு வீடியோ நல்ல ஃபுல்லாக என்னென்ன ஆப்ஷன் இருக்குது எல்லாமே தெரிகிற மாதிரி ஒரு வீடியோ பண்ணி அது ஒரு விலாகாக கண்டிப்பாக போடுறேன். பார்த்தா தெரியும் உங்களுக்கு. பாய்.